நீங்கள் கேட்கவிருப்பது தேசம்மா சிறுகதை தொகுப்பிலிருந்து Nayakkar Kaalam. எழுதியவர் கா. அரவிந்த் குமார். ஒலி வடிவில் வழங்குபவர் Juni Srinivasan. ராயபுரத்தின் கல்மண்டபம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலையொட்டிய சிறிய சந்தின் கடைசி வீடு. வீட்டின் பின்புறம் அடிப்பம்பின் அருகே தலை துடிக்க துடிக்க கழுத்திலிருந்து ரத்தம் வடிய மெல்ல செத்துக் கொண்டிருந்தான் கில்கா. 1.5 அடி நீளத்தில் உள்ளங்கையளவு அகலத்தில் கைப்பிடியில் ரப்பர் டியூப் சுற்றப்பட்டு அதற்கு மேல் சணல் கயிற்றால் கட்டப்பட்டிருந்த அந்த கத்தியில் அங்காங்கே இரத்தத்திட்டுகள். கருஞ்சிவப்பு நிறத்தில் இருந்த அந்த இரத்தக்கரைகளையே பார்த்து கொண்டிருந்தான் கன்னியப்பன். அவன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து அதன் மீது விழுந்தது. நெஞ்சு விம்ம பெருமூச்சும் கூட சேர்ந்து கொண்டது. ஓங்கி பெருங்குரல் எடுத்து அழலானான். மூக்கை உறிஞ்சியபடி கோணியின் கிழிசல் எடுத்து இரத்தத்தை துடைத்தான். கைகளை கட்டியபடி அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர் தெத்தியப்பனும் பெத்தாண்டவனும். எவ்வளவு நேரம் அப்படி கடந்து சென்றது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அடுத்து என்ன செய்வது என்றும் புரியவில்லை. ஒருவரை ஒருவர் பார்த்தபடி நின்று கொண்டிருந்தனர். ஒருவரை ஒருவர் நம்புவதா வேண்டாமா என்பதற்கும் விடையில்லை. முழுவதுமாக துடைத்து முடித்த கத்தியை உப்பில் ஊற வைத்த கோணிப்பையில் சுருட்டி அடிப்பம்பு அருகே குழி தோண்டி புதைத்தான் கன்னியப்பன். அப்போதும் ஒன்றும் பேசாமல் மூவரும் நின்று கொண்டிருந்தனர்.
Sample complete. Ready to continue?